Hi, hello, welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன நியூஸுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது தன்னார்வலர்களுக்கு வந்து தேர்வு வைக்க போகிறாங்க. ஆமாம், தேர்வுன்றது வந்து என்ன தேர்வு, எப்போ, எங்கே, யாருக்குன்ற கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு உடனே நம்மளுக்கு அலர்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ITK 2.0 select ஆன வாலண்டியர்ஸ்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸாம் வைக்க போகிறாங்க. இது வந்து எங்கே வைக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹைடெக் லேபில் தான் வந்து வைக்க போகிறாங்க. ஹைடெக் லேபில் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாலண்டியர்ஸ்க்கு. எப்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லலாம். எதுக்கு கம்மிங் சூன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராமநாதபுரத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ஆனால் செலக்டான வாலண்டியர்ஸ் தான் எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஸோ வந்து இது செலக்டான வாலண்டியர்ஸ்க்கு மட்டும் கூப்பிட்டு வைப்பாங்களாம், இல்லைனா வந்து new வாலண்டியர்ஸ் யாராச்சும் செலக்ட் பண்ண அவங்களுக்கு எக்ஸாம் வைப்பாங்களான்னு சொல்லிட்டு இது தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆன்லைன் எக்ஸாம் வந்து நடக்க போகுது. இது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் வந்து அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கும் வந்து எக்ஸாம் வரும். நீங்கள் வந்து ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒரு நாளைக்கு நடக்கிறதால உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து புதிதாக வாலண்டியர்ஸ் வந்து செலக்ட் பண்ண வாய்ப்பில்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து செலக்ட் பண்ண வாலண்டியர்ஸ் தான் எக்ஸாம் பேசிஸில் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எதுவுமே வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ சில டிஸ்ட்ரிக்டில் வைக்கும் போது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். ஏன்னா செலக்டடான வாலண்டியர்ஸ்க்கு வந்து எக்ஸாம் வைக்கிறாங்களா, இல்லை வந்து new வாலண்டியர்ஸ் யாராச்சும் செலக்ட் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. எனிவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ITK 2.0ன்றதால வந்து சில மாற்றங்கள் ஏற்படக்கூடும் அப்படின்னு நம்ம முன்னாடியே நம்ம வந்து வீடியோஸில் பார்த்தது தான். ஸோ வந்து இதுவும் வந்து நம்மளுக்கு ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்க போகுது. ஆனால் டஃப்பாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். ஓரளவுக்கு வந்து ஈஸியாக தான் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஐடிகேக்கு போகும்போது நம்ம சில கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து நம்ம 3 வருஷம் கிளாஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீண்டும் வந்து எக்ஸாம் எழுத போகிறோம். ஸோ கண்டிப்பாக இதுவும் நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் இதுவும் வந்து ஆன்லைனில் தான் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் ஹைடெக் லேபில். ஸோ வந்து முடித்தவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் டிஸ்ட்ரிக்டில் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து கம்பல்சரி இது எக்ஸாம் வைக்க போகிறதா வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே all the best. Thank you.